அந்த பயிற்சிகள் மூலம் நம்ம சரிப்படுத்த முடியும். அந்த மனசை ஒரு ஒரு கிடையில வச்சு வேலை பார்த்தோம்னா நம்ம வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். அந்த வேலை செய்கிறதுல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். சம்பளத்துக்கு வேலை பார்க்காம சந்தோஷத்துக்கு வேலை பார்த்தோம்னா அந்த வேலையே நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மாறும். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த சலிப்பு வராதுங்க. அதுக்கு தான் மனசை ஒருநிலைப்படுத்தணும் அப்படிம்பாங்க. மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்கு உடல் நல்லா இருக்கணும். மனம் நல்லா இருக்கிறதுக்கு தியானம் பண்ணலாம், வீணை வாசிக்கலாம், பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், என்ன வேணால் பண்ணலாம். நூற்றுக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. அது முக்கியமாக தியானம் வந்து அதிக பலன்களை தரக்கூடியது. Habitate mind to concentrate one thing is called meditation அப்படிம்பாங்க. மனதை ஒருநிலை பழக்கப்படுத்துவதே தியானம் எனப்படுகிறது. அப்போ அந்த தியானத்தில் வந்து மனசு ஒருநிலைப்படுத்தினா ஈஸியாக வருங்க. தியானத்தில் உட்காரணும் அப்படின்னா முதல்ல ஆசை முதல்ல ஆசை இருக்கணும், அதை சீரமைச்சு இருக்கணும். நிறைய ஆசைகள் போட்டு குழப்பிட்டு இருந்தோம்னா தியானத்தில் உட்கார முடியாதுங்க. அப்போ நம்மளுக்கு இருக்கிற ஆசை எல்லாத்தையும் ஒரு எழுதி பார்த்தோம்னா ஒரு ஐம்பது ஆசை இருக்கும். நாற்பத்தஞ்சு ஆசையை இந்த வாழ்நாளே நம்மளால நிறைவேற்ற முடியாது. எல்லாரும் பண்றாங்க, தமிழ் மனசுல நினைச்சிட்டு அதை செய்யலாம் செய்யலாம்னு.